Hi friends, welcome to Kushee fashion. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது bullion knot or bullion rose, சரிங்களா? எப்படி வேணால் சொல்லலாம். இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு லைன் ட்ரா பண்ணிவிட்டு இந்த நார்மல் ஸ்டிச் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். ஃபர்ஸ்ட் நீடில் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கு ஆப்போசிட்லேருந்து நான் நீடில் வெளியே எடுத்துக்கிறேன். நீடிலுக்கு அடியில் த்ரெட்டை வந்து நம்ம இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிறோம். ரொட்டேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நீடில் பாயிண்ட்டுக்கும் வந்து ஃபில் ஆகுற அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? அதை நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு ரொம்ப டைட்டாக பண்ணக்கூடாது, நார்மலாக பண்ணிவிட்டு லைட்டாக அந்த நீடியில் வந்து ட்விஸ்ட் பண்ணி திருகி எடுத்திங்கன்னா அந்த த்ரெட்டு மட்டும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் கையை வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கீழே நாட் போட்டுட்டிங்கன்னா இந்த ஸ்டிச் முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோட்டில் நான் வச்சு ஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி அடுத்ததில் நீங்கள் வந்து த்ரெட்டை வந்து கட் பண்ணலாம் தேவையில்லை, அடியில் விட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த லைனில் நீங்கள் போட ஆரம்பிச்சிடலாம் ஸ்டிச்சஸை. இப்போ எப்படின்னு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பாயிண்ட்லேருந்து நீடியில் வெளியே எடுத்துக்கிறோம். அதுக்கு ஆப்போசிட்லேருந்து நீடியில் வந்து கொடுக்கணும். இப்போ பாருங்கள், இதுக்கு ஆப்போசிட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துலையே கொண்டு வந்து நிப்பாட்டணும். நிப்பாட்டினதுக்கப்புறம் அந்த நீடியில் ஃபுல்லாக வெளியே எடுக்காமல் த்ரெட்டு இருக்குல்ல, அதான் அடியில் விட்டு நம்ம ரொட்டேட் பண்ணுறோம். ஃபைவ் சிக்ஸு நம்ம விட்டுருக்க ஸ்பேஸை பொறுத்து டென் ரொட்டேஷன் கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? ரொம்ப டைட்டாக மட்டும் ரொட்டேட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் ஈஸியாக பண் லூஸாக பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நீடியில் வெளியே எடுக்கும் போது ஃப்ரீயாக நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் நான் கொஞ்சம் டைட்டாக பண்ணிட்டேன், அதனால் நீடில் எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ பார்த்திங்களா, லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்த உடனே வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் நம்ம லூஸ் கொடுத்து ரொட்டேட் பண்ணால் தான் இந்த த்ரெட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதை முடிக்கிறதுக்காக அடியில் ஒரு ஸ்டிச் கவர் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஒரு ரோஸ் மாதிரி கொண்டு வரணும். ஸோ உங்களுக்கு அப்படியே போட முடியல அப்படின்னா லைன் ட்ரா பண்ணிக்கோங்க, சரிங்களா? கர்வ் மாதிரி தெரியும்ல ரோஜா பூ இதழ் எப்படி இருக்கும், அதே மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் ட்ரா பண்ணிவிட்டு இந்த ஸ்டிச்சஸை போட்டுக்கிட்டே கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் ஃப்ளவர் லுக்கில் கிடைக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக தான். இங்கே பாருங்கள், லேசாக ரொட்டேட் பண்ணிவிட்டு நீடில் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டிச்சை அட்ஜஸ்ட் பண்ணி விட்றணும். நீங்கள் வந்து இதை ஒரு ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அகைன் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரு நாலு ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு அசைன்மெண்ட் ஒர்க்கை வந்து நான் ரெண்டு இமேஜ் கொடுத்துருக்கேன். ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் பண்ணால் போதும்.
இதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கவர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதில் ரோஸ் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃப்ளவரும் நம்ம புல்லியன் not வச்சு பண்ணலாம். அதில் வந்து நான் அசைன்மெண்ட்டில் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது, இல்லை எது உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நீங்களாக கூட வேறு இமேஜை நீங்கள் போடலாம். சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்டுக்கோங்க. வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வீடியோ பார்க்கும்போதே டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.